ஆகுமா மேம்?
அதனாலதான்
இந்த வருங்காலங்கள்ல இப்ப வரைக்கும் வந்துட்டு வாங்குறது இவ்வளவு தூரத்துக்கு போகும், அவ்வளவு தூரத்துக்கு போகும்னு நிப்பாட்டி வித்து அடுத்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான பிளானிங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ப- இப்ப வருங்காலத்துல மேம் எல்லா இடத்துலயுமே அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் வரப்போகுது, சில விஷயங்கள் மாறதான் போகுது. ஸோ முன்ன மாதிரி இந்த பழைய இடம் வாங்கியிருக்கோம், இது கொஞ்ச நாள் ஆகட்டும் நல்ல விலைக்கு போகும், அதுக்கப்புறம் விற்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குமா?
அந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இப்பெல்லாம் ஜென்சி வந்துட்டீங்க, சரிங்களா?
கம்மிதான். ஆமா.
இவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, ஒரு வீடு பத்தாதா, இன்னொரு வீடு எதுக்கு? அதை பராமரிக்கணும்ல, நீங்க அதை பராமரிக்கணும்.
ஆமா.
அங்க வாடகைக்கு விடுறவங்க நல்ல டைப்பா இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆயிடும். அந்த வாடகைக்கு வர்றதுல பாதி போனா நீங்க அடுத்த பராமரிக்கே போயிடும். இது இல்லாம நீங்க சொத்து வரி வேற கட்டிட்டு இருக்கணும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது, வருஷம் வருஷம் கட்டிட்டே இருக்கணும், சரிங்களா?
இந்த வேலை யாரு பாப்பா அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, யங்ஸ்டர்ஸ்க்கு இப்ப அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. வாடகையிலே கூட இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்றவங்க தான் இருக்காங்களே தவிர இதெல்லாம் எடுத்து சுமந்துக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. இது பத்தாததுக்கு இப்ப வந்து வந்து நிறைய அவங்களுக்கு அவேர்னஸ் வந்துருச்சு. மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு அட்டவணையே போட்டு காட்டுறாங்க ஃபண்ட் மேனேஜர்ஸ். நீ இஎம்ஐ கட்டினேன்னா இருபது வருஷத்துல எவ்வளவு பணம் கட்டிருக்கேன்னு பாரு, இதையே நீ சிப்ல போட்டிருந்தேன்னா எவ்வளவு போட்டிருப்ப பாருன்னு லிஸ்ட் காட்டுறாங்க. இது ரெண்டுக்கும் கணக்கு பார்த்தா இஎம்ஐ விட சிப் அமௌண்ட் அவ்வளோ வளர்ந்துருக்கு, அப்படியே டபுளா இருக்கு. இஎம்ஐ ஒரு பையன் வந்து ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் கட்டிருக்காருன்னா அதே ஒரு கோடியை மாதம் மாதம் சிப்ல போட்டிருந்தாருன்னா அவருக்கு அந்த இருபது வருஷம் முடிவுல அது அவருக்கு நாலு கோடி அஞ்சு கோடின்னு காட்டுது. நீ இந்த வீடை இன்னும் தான் இஎம்ஐ கட்டிட்டு இருக்க, இந்த வீடோட அப்ரிசியேஷன் அவ்வளவு போகாது. அதுவும் அப்பார்ட்மெண்ட்ல அப்ரிசியேஷன் கிடையாது. நீங்க லேண்டை வாங்கி வீடு வாங்கி எல்லாம் பண்றீங்களா, அதுக்கு அப்ரிசியேஷன் ரொம்ப வேகமாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஒரு ஹை எண்டில் போய் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இயர் ஆக ஆக அது டிப்ரிசியேஷன் வேல்யூ தான் ஆகும்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கினது பத்து வருஷம் நீங்க ஆரம்பத்துல பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்து எண்பதுல வாங்கினவங்களுக்கு இப்ப அது பெருசா தெரியலாம்.
ஆமா.
ஆனா இப்ப போய் இப்ப எல்லாமே ஒரு கோடி ரெண்டு கோடின்னு கொடுத்து வாங்குறவங்களுக்கு எவ்வளவு அப்ரிசியேஷன் போகும்னு நினைக்கிறீங்க? மிஞ்சி போனா ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கலாம். ஆனா இதே பணத்தை கொண்டு போய் நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டேன்னா நான் தாராளமாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவேன், இதை விட அதிகமா கிடைக்குது அப்படின்னு யங்ஸ்டர்ஸ்க்கு அந்த மாதிரி என்ன வருது. எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு இருக்குது இல்ல, அது போதும். இல்ல இருக்கிறதுக்கு அதே மாதிரி ஒரு வீடு வாங்குங்க. அதை தாண்டி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது மறுபடியும் ரியல் எஸ்டேட்டுக்கே கொண்டு போகாம, அதுவும் அக்ரிகல்ச்சர் லேண்டெல்லாம் அழிச்சு பண்றதெல்லாம் வாங்காதீங்க. அது அக்ரிகல்ச்சரல் லேண்டு, அதை அழிச்சு பண்றாங்க அப்படிங்கிறது அது பெரிய ஆபத்து. ஸோ அந்த மாதிரி போய் ரியல் எஸ்டேட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக போய் போய் அதுலேயே டம்ப் பண்ணதுனால உங்களுக்கு வேணா அது பெனிஃபிட்டாக இருக்கலாம். ஆனால் மற்றவங்களுக்கும் சரியா, இந்தியன் எக்கானமிக்கும் சரி, அது ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்காது.